முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று சோலைமலை திருப்புகழ் தலைமயிர் கொக்குக்கு ஒக்க நரைத்து என துவங்குகிறது. மனித பிறவியின் வயது முதிர்ந்த காலத்தில் அந்த உடலின் நிலையை பற்றி மிக அழகாக தெளிவாக எடுத்துரைத்து, இந்த உயிர் போவதற்கு முன்பாக விளக்கமுடைய உனது திருப்புகழை கற்று அந்த புகழுக்கு உண்டான சொற்களை பழகுமாறு செய்து உன் திருவடிகளை பற்றி கொண்டு தொழுது வணங்கி பிறப்பை அறுப்பதற்கு மேலான மோட்சத்திற்கு திருவருளை அருள்வாயாக. மீண்டும் மீண்டும் அருணகிரியார் வேண்டுவது முருகா உன் திருவடியை கொடு என்றுதான். இறைவன் கடல் இணைகளை பற்றினால் பிறவி என்னும் கட்டிலிருந்து கடந்து விடலாம் அல்லவா? பாடல் விளக்கத்தை தொடர்ந்து பட்டினத்தடிகளின் உடல் கூற்று வண்ணம் பாடலை பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
தலைமயிர் கொக்கு கொக்க நரைத்து கலகலன கட்டது விட்டு தளநடைப்பட்டு தத்தடியிட்டு தடுமாறி தலைமயிர் கொக்கு கொக்க நரைத்து கலகலன கட்டது விட்டு தளநடைப்பட்டு தத்தடியிட்டு தடுமாறி தடுமாறி தடி கொடு தத்தி கக்கல் பெருத்தி அசனமுவிக்கு சக்தி எடுத்து சளியும் மிகுத்து பித்தமும் முற்றே பல காலம் தடுமாறி தடி கொடு தத்தி கக்கல் பெருத்தி அசனமுவிக்கு சக்தி எடுத்து சளியும் மிகுத்து பித்தமும் முற்றே பல காலம் பல காலம் திலத்தையிலத்து தொக்க எரிக்க திரிபலை சுக்கு திப்பிலியிட்டு தெளிய வடித்துற்றுய்த்துடல் சித்திட்டு போகும். திலதையிலத்து தொக்க எரிக்க திரிபலை சுக்கு திப்பிலியிட்டு தெளிய வடித்துற்றுய்த்துடல் செத்திட்டு உயிர் போகும் உயிர் போகும் திகழ் புகழ் கற்று சொற்கள் பயிற்சி திருவடியை பற்றி தொழுதுற்று ஜனன மறுக்கைக்கு பரமுக்திக்கு அருள்தார உயிர் போகும் திகழ் புகழ் கற்று சொற்கள் பயிற்சி திருவடியை பற்றி தொழுதுற்று ஜனன மறுக்கைக்கு பரமுக்திக்கு அருள்தார. கலனை விசித்து பக்கரையிட்டு புரவி செலுத்தி கை கொடு வெற்பை கடுக நடத்தி திட்டன எட்டி ஒரு சூரன் கலனை விசித்து பக்கரையிட்டு புரவி செலுத்தி கை கொடு வெற்பை கடுக நடத்தி திட்டன எட்டி ஒரு சூரன் ஒரு சூரன் கனபடை கெட்டு தட்டர விட்டு திரை கடலுக்குள் புக்கிடையேற்று களிமயிலை சித்தத்தில் நடத்தி ஒரு கோவே கனபடை கெட்டு தட்டர விட்டு திரை கடலுக்குள் புக்கிடையேற்று களிமயிலை சித்தத்தில் நடத்தி ஒரு கோவே குலிசன் மகற்கு தப்பியும் மற்ற புலவர் மகற்கு சித்தமும் வைத்து குளிதினை மெத்த தத்து புனத்தில் திரிவோனே. குலிசன் மகற்கு தப்பியும் மற்ற புலவர் மகற்கு சித்தமும் வைத்து குளிதினை மெத்த தத்து புனத்தில் திரிவோனே. கொடிய பொறுப்பை குத்தி முறித்து சமரம் இழைத்து தற்பரமுற்று குலகிரியிற்பும் குற்றுரை உற்ற பெருமாளே. கொடிய பொறுப்பை குத்தி முறித்து சமரம் இழைத்து தற்பரமுற்று குலகிரியிற்பும் குற்றுரை உற்ற பெருமாளே. உயிர் போமும் திகழ் புகழ் கற்று சொற்கள் பயின்று திருவடியை பற்றி தொழுதுற்று ஜனன மறுக்கைக்கு பரமுக்திக்கு அருள்தாராய். கொடிய பொறுப்பை குத்தி முறித்து சமரமிழைத்து தற்பரமுற்று குலகிரியில் புக்குற்றுரை புற்ற பெருமாளே.
தலைமயிர் கொக்குக்கு ஒக்க நரைத்து கலகலென பற்கட்டது விட்டு தளர்நடைப்பட்டு தத்தடியிட்டு தடுமாறி. தலைமயிரானது கொக்கு போல வெளுத்து நரைத்து கலகலென பல்வரிசைகளின் கட்டுவிட்டு நடை தளர்பட்டு தத்தி தத்தி நடக்கின்ற அடியிட்டு அடி வைத்து தடுமாறி தடிகொடு தத்தி கக்கல் பெருத்திட்டு அசனமும் விக்கி சக்தி எடுத்து சளியும் மிகுத்து பித்தமும் முற்றி பலகாலும். தடிகொண்டு தத்தி நடந்து கக்கல் அதிகமாகி உணவும் உண்ண முடியாது விக்கலெடுத்து வாந்தியாகி சளி மிகுத்து பித்தம் மிக அதிகரித்து பலமுறையும் தில தைலத்திட்டு ஒக்க எரிக்க திரிபலை சுக்கு திப்பிலியிட்டு தெளிய வடித்திற்று உய்த்து உடல் செத்திட்டு உயிர் போமுன். எண்ணெயிலிட்டு
எரித்தல் போல உடம்பு எரிச்சல் உண்டாக திரிபலை சுக்கு திப்பிலி இவை சேர்த்து தெளிய வடித்து உற்று தெளிய வடித்த கஷாயத்தை பருகி உடல் மடிந்து உயிர் போவதற்கு முன்பாக திகழ் புகழ் கற்று சொற்கள் பயிற்றி திருவடியைப் பற்றி தொழுது உற்று ஜனனம் அறுக்கைக்கு பரமுக்திக்கு அருள்தாராய். விளங்கும் உனது புகழைக் கற்று அந்த புகழ் சொற்களை நிரம்பக் கூறி போற்றி செய்து உனது திருவடியை பற்றி தொழுது ஒழுகி பிறப்பை நான் அறுக்கும் வண்ணம் மேலான முக்தி இன்பத்தை பெற அருள் பாலிப்பாயாக. கலனை விசித்து பக்கரையிட்டு புரவி செலுத்தி கைக்கொடு வெற்பை கடுக நடத்தி திட்டென எட்டி பொறு சூரன் சேணம் கட்டி அங்க வடியிட்டு குதிரைகளை செலுத்தியும் துதிக்கை கொண்ட கொடிய மலைகளை யானைகளை வேகமாக நடத்தியும் திடீரென்று நெருங்கி வந்து சண்டையிட்ட சூரனுடைய கனபடை கெட்டு தட்டறவிட்டு திரைகடலுக்குள் புக்கிட எற்றி களிமயிலை சித்திரத்தில் நடத்தி பொறுகோவே. பெரிய படை அழிந்து நிலைகுலையவும் சூரனும் அலைகடலுக்குள் ஓடி புகும்படி அவனை மோதியும் மகிழ்ச்சி கொண்ட மயிலை இந்திரனாகிய மயிலை அழகுடன் நடத்தி சண்டையிட்ட தலைவனே, குலிசன் மகட்கு தப்பியும் மற்ற அக்குறவன் மகட்கு சித்தமும் வைத்து குளிர் தினை மெத்த தத்து புனத்தில் திரிவோனே. குலிசாயுதம் கொண்ட இந்திரன் மகள் தேவசேனைக்கு தெரியாமல் தேவசேனையை விட்டு விலகிச் சென்று குறவர் மகள் வள்ளி மீது சித்தத்தை வைத்து வள்ளியை நாடிச் சென்று குளிர்ந்த திணைகள் மிகவும் பரவியுள்ள திணைப்புனத்தில் திரிந்தவனே, கொடிய பொறுப்பை குத்தி முறித்து சமரம் விளைத்து தற்பரமுற்று குலகிரியில் புக்கு உற்றுரை உக்ரப்பெருமாளே. பொல்லாத கிரௌஞ்சகிரியை வேலால் குத்தி முறித்து போர் புரிந்து மேம்பட்ட உனது நிலையை விளக்கி சோலையில் புகுந்து வீற்றிருக்கும் உக்ரப்பெருமாளே, சோலைமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, விளங்கும் உனது புகழைக் கற்று அப்புகழ் சொற்களை நிரம்பக் கூறி திருவடியை பற்றி தொழுது ஒழுகி பிறப்பை நான் அறுக்கும் வண்ணம் மேலான முக்தி இன்பத்தை பெற அருள் புரிவாயாக.
பட்டினத்தடிகளின் உடல்கூற்றுவண்ணம் பாடலை பார்ப்போம். ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊறு சுரோணிதம் மீது கலந்து பனியில் ஒரு பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும அரும்பு கமடமிதென்று பார்வை மெய்வாய் செவி கால்கைகள் என்றே உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்து மடந்தை உதர மகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து மகளிர்கள் சேனை தரவணியாடி மண்பட உந்தி உதைந்து கவிழ்ந்து மடமயில் கொங்கை அமுதமருந்தி ஓரறி வீரறிவாகி வளர்ந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியில் இருந்து மழலை மொழிந்து வரியிரு போயன நாமம் விளம்ப உடைமணியாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவில் இருந்து புழுதி அலைந்து தேடியவாரோடாடி நடந்து அஞ்சு வயதாகி விளையாடியே. உயர்தரு ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரி கண்டு வளர்பிறை என்று பலரும் விளம்ப வாழ் பதினாறு பிராயமும் வந்து மயிர் முடி கோதி அறுபத நீல மண்திமி தன் தொடை கொண்டை புனைந்து மணி பொன் இலங்கும் பணிகள் அணிந்து மாகதர் போகதர் கூடி வணங்க. மதன சுரூபன் இவன் என மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழிய எறிந்து மாமலை போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிறகோடி மங்கள செங்கல சந்திகள் கொங்கை மருவமயங்கி இதழமுதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி. ஒரு முதலாகி முது பொருளாய் இருந்த தனங்களும் அம்பில் இழந்து மதன சுகந்த விதனமிதென்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து வளமையும் மாறி இளமையும் மாறி வன் பல்விழுந்திரு கண்கள் இரண்டு வயது முதிர்ந்து நரை திரை வந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையினில் ஓர் தடியுமாகியே. வருவது போவது ஒரு முதுகூனும் மந்தி எனும் படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவி திமிர் வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து துயில் வரும் நேரம் இருமல் பொறாது தொண்டையும் நெஞ்சமும் உலர்ந்து வறண்டு துகிலும் இழந்து சுனையும் அழிந்து தோகையர் பாலர்கள் கோரணி கொண்டு கலியுகமேதில் இவர் மரியாதை கண்டிடும் என்பவர் சஞ்சலம் மிஞ்ச கலகல என்று மலஜலம் வந்து கால் வழி மேல் வழி சார நடந்து தெளிவும் இராமல் உரை தடுமாறி சிந்தையும் நெஞ்சமும் உலைந்து மருண்டு திடமும் உலைந்து மிகவும் அலைந்து தேறி நல்லாதர வேதன நொந்து மறையவன் வேதம் எழுதியவாறு வந்தது கண்டமும் என்று தெளிந்து இனியன கண்டம் இனியன துந்தம் மேதினி வாழ்வு நிலாதினி நின்ற கடன்முறை பேசும் என உரை நா உறங்கி விழுந்து கை கொண்டு மொழிந்து கடைவழி கஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. வளர்பிறை போல எயிரும் உரோமமும் சடையும் இரு குஞ்சியும் விஞ்ச மனதும் இருண்ட வடிவும் இலங்க மாமலை போல் யம தூதர்கள் வந்து வலை கொடு வீசி உயிர் கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தழ நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழினரே. இவர் காலம் அறிந்து பழையவர் காணும் எனும் அயலார்கள் பஞ்சு பரந்திட நின்றவர் பந்தர் இடுமென வந்து பறையிடம் முந்தவே பிணம் வேக விசாரியுமென்று பலரையும் ஏவி முதியவர் தாம் இருந்த சவம் கழுவும் சிலரென்று பணிதுகில் தொங்கல் களவமணிந்து பாவகமே செய்து நாரும் உடம்பை வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்திளமைந்தர் குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து பிறகிட மூடி அழகொடு போட விழுந்து விழுந்து முறிந்து நினங்கள் உருகியலும்பு கருகி அடங்கி ஓர் பிடி நீருமில்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனியாளுமே. ஓர் பிடி நீருமில்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனியாளுமே. நம்பும் அடியேனை இனியாளுமே. திருச்சிற்றம்பலம். பட்டினத்தடிகள் திருவடிகள் போற்றி போற்றி.